திட்டினவனை நினைச்சா என்ன செய்யுது? அன்னைக்கு காரியம் கெடுது. யார் நம்மளை திட்டினாலும் அவனை நினைக்கும்போது அவன் காரியம் கெடுது. சாப்பிடும்போது நினைச்சா புற ஓடுது. ஆனால் நடக்கும்போது நினைச்சா விபத்தாகுது. இத்தனை நடக்குது. பாசத்தால் இருக்கிறோம், என் பிள்ளை என்னாச்சோ அப்படின்னு நினைக்க போகும்போது என்ன செய்யுது? அந்த வேதனை என்று சிந்திக்கும் தன்மையாகுது. நடந்து போகும்போது மேடு பள்ளம் தெரியும் நமக்கு வந்து இதாகுது. கணக்கு எழுதிக்கிட்டோம், நல்ல பரிசு தேடுங்க, ஒரு மாதம் நல்ல பரிசு, இந்த மாதம் வரல என்ன ஆச்சோ அப்படின்னு வேதனைப்பட்டா என்ன ஆச்சு? அங்கே அந்த நேரத்தில் இந்த படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில், பரீட்சை எழுதுகிற நேரத்தில், இந்த நேரத்தில் என்னம்னா முக்கியமான நேரத்தில் அது மறந்து போகும். பரீட்சை வரப்போ வராது. அப்போ அது வேதனை என்ன செய்யுது? இதே மாதிரி நாம் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொண்டு தான் வாழ்றோம். யாரும் பிரிந்து வாழலை. இன்னைக்கு 2000 சூரிய குடும்பங்கள் ஒன்றாக தான் வாழுது. அதில் ஒதுங்கிய தூசி ஒரு பக்கம் இருக்குது. ஒதுங்கிய தூசியும் இருக்குன்னா சூரியன், நம்ம சூரியன் வரப்போகும்போது அந்த அழுக்கெல்லாம் ஏற்றி இழுக்குது. இழுக்கும் போது சூரியன் போன மாற்றிடுது. ஆனால் நம்ம பூமி துருவத்தில் ஆனால் என்ன செய்யுது? இந்த விஷயத்தை உள்ளுக்கு எடுத்து எங்கே வந்தோன்னு இந்த காற்றழுத்த மண்டலத்தானே நெருப்பாக மாறுது. இதனுடைய விஷத்தன்மை எந்த பகுதியில் அதிகமாக பாருங்க அந்த பக்கமெல்லாம் பல நோய்கள் வரும். ஏன்னா 2000 சூரிய குடும்பங்கள் வந்து விலகினது இப்படி இருக்கும். இதே மாதிரிதான் எப்படி இந்த சூரியன் வரும்போது இழுத்துட்டு போதோ, நாம் இந்த துருவ தியானங்களை இருந்து இருந்து காலையில அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று எடுத்து வலிச்சிட்டோம்னா நாம் இந்த இழுக்கக்கூடிய சக்தி இங்கே போயிடுது. இது தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டோம் அப்பப்ப அந்த சந்தர்ப்பத்தை உங்க நினைவூட்டும், உங்களை காட்டி இது உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக மணிக்கணக்கில் பேசுறது. கொஞ்ச நேரம் சொன்னா நல்லா இருக்குன்னு போயிடுவாங்க, பதிவாகாது. இன்னைக்கு சொன்னார் என்ன சொன்னார்னு கேட்பான். இப்போ இந்த உணர்வின் தன்மை வளர்க்க போகும்போது அந்த பிறவின் என்ற உணர்ச்சி வரும். அதை வச்சு உங்களை காக்க அந்த நினைக்கிறது. இந்த மாதிரி இந்த உணர்வுகளுடைய உணர்வுகளை இந்த காலையில் அந்த துருவ நட்சத்திரத்தை உங்களுக்கு பெற செய்த பதிவாக்குறோம். இதை நினைவு கொண்டா என்ன செய்யுது? அந்த அருள் வருது, இந்த இருளை போக்கும். உங்க வாழ்க்கையில் எப்போதெல்லாம் சங்கடத்தை பார்க்குறவங்களோ ஈஸ்வரா அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் உள்ளுக்கு நினைச்சுன்னு இதை எடுத்துக்கும். காலையில 4 மணிக்கெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தில் வரக்கூடிய உணர்வு சூரியன் எடுத்துட்டு இருக்கும். அப்ப அதை நுகரும்போது நம்ம உடலுக்குள் போகும். இது வலுப்பட்டவுடனே நாம காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் எத்தனையோ முத நாள் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, கோபம், வேதனை இத்தனை எடுத்து பதிவாயிருக்கும். இந்த பதிவின் தன்மை என்ன செய்யும்? இங்கே ஆன்மால இருக்கும். இது என்ன செய்யும்? நுகர்ந்து நுகர்ந்து ஒவ்வொன்றா வரிசைய நம்ம உடல் உள்ள அணுக்கள் அதை சுவாசிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த உணர்வு உயிரில் போதுன்னா அந்த எண்ணமெல்லாம் நமக்கு நம்ம சும்மா உட்காந்தா நான் சண்டை போட்டேன், இன்னைக்கு ஏமாத்தினா, இவன் இந்த மாதிரி போச்சு, நான் சம்மந்தமில்லாம ரோட்ல போனா விழுந்தான், இதெல்லாம் வரும். பதிவான உணர்வு நமக்குள்ள என்ன செய்யும்? அது உணர்வு உணவாக எடுக்கும். அப்ப நம்ம நுகரும் போது என்ன ஆகுது?
உயிரில் பட்டன்னு உணர்வு நாம் அறிய முடியும். இந்த உணர்ச்சி ரத்தத்தில் கலக்குது. நம்ம நல்ல அணுக்கள் சோர்வடையுது, சிந்திக்கும் தன்மை இழக்குது. அப்ப யார் செய்தது தப்பு? யாரும் தப்பு பண்ணலையே. சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வு. அதனால் சந்தர்ப்பத்தால் ஒன்றோடு என்னைக்குமே நான் வேதனைப்படுவரை பார்க்கிறோம். அந்த வேதனையால் உணர்வின் தன்மை நம்ம உயிர் உண்டாக்குது சந்தர்ப்பம். இதை சந்தர்ப்பத்தை நீக்க அந்த துருவ நட்சத்திரம் தீமைகளை நீக்கியது. அது உணர்வை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி இங்கு வளர்த்தா அந்த தீமையை நீக்கும் அந்த சந்தர்ப்பம் நமக்கு வரும். ஆனால் சந்தர்ப்பத்தால் நுகரும் உணர்வு தான் பரபிரம்மமாகின்றது. ஆனால் மனிதன் அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி உயிரை நுகர நேர்ந்த உருவாக்கினால் பிரம்மமாகின்றது. இந்த பிரம்மாவை சிறைபிடித்தான் முருகன். இந்த ஆறாவது அறிவார் கார்த்திகேயா தெரிந்து கொண்ட நிலை கொண்டு தீமை என்று தெரிந்து கொண்ட பின் தீமை நீக்கும் என்று அந்த அறிந்து கொண்ட உணர்வை எடுத்து நுகர்ந்தால் இது உருவாக்கணும். அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்கும் போது தீமையை நீக்கும் சக்தி கிடைக்கும். இது ஏன் நம்மளால முடியாத? என்னை திட்டினால் சந்தர்ப்பத்தில் விரமனை நான் பார்க்கிறேன்னு போறோம் இல்லைங்களா? அந்த உணர்வின் தன்மை உள்புகாத நம்ம தடுக்கணும். அவங்க சந்தர்ப்பத்தில் நுகர்ந்த உணர்வுகள் அங்கே இருக்குதுன்னா நிச்சயம் அவங்க உடல் அது விளையும். இதான் கீதையில நீ எதை நெய்கின்றாயோ அதுவாகின்ற சாபங்கள் எழுவதும் கொதிப்பேன் என்பதும் வெட்டுவேன் என்பதும் குத்துவேன் என்பதும் இந்த உணர்வெல்லாம் என்ன செய்யும்? முதல்ல இதெல்லாம் சேர்ந்துவிடும். உடலில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் ஊசி குத்துன மாதிரி குத்துடும். அப்புறம் பார்த்தா ஐயோ அம்மாமா அப்படின்னு சொன்னா நாம் நுகர்ந்த உணர்வு பிறரை கொல்ல வேண்டும் என்றோம். அந்த உணர்வு நமக்குள்ள அணுகு நம்ம அணுக்கள் இது கொண்டு இருக்கும். நாம தான் வேதனை அனுபவிக்கிறோம். இதுகளெல்லாம் நாம் எதை நுகர்கின்றோமோ அந்த உணர்வு ரத்தங்களை கலந்து அந்த வீரியத்தன்மை நல்ல அணுக்களை கொள்ளுது. ஆகவே நாம் அந்த உணர்வை நாம் கேட்டால் நமக்குள் அது கொள்ளும். அருள் உணர்வு பெற வேண்டும் என்ற உணர்வை இங்கே தடுத்து துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேண்டும் என்று இங்கே வலுப்பூட்டி இது பறந்து தள்ளுதல் வேண்டும். இப்ப நம்மை காக்கும். அதை காக்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி வேணும் இல்லை. அதுக்குத்தான் இந்த காலை துருவ தியானத்தில் மிக உயர்ந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி அதை நீங்க நினைகொண்டு தீமை அகற்றும் வல்லமை நீங்க தான் பெறணும். நான் எல்லாம் உங்களுக்கு அந்த சக்தி எல்லாம் இங்க இருக்குன்னு இப்போ சொல்லிடுறேன். நல்லா ஆகிறேங்க சாமி, நீங்க சக்தி கொடுத்தீங்க பார்த்தோன்னு எப்படி இருந்தது. அடுத்தாப்படி வேதனையான உணர்வு கேட்ட பொண்ணு அது வந்து அமைக்கிறது. சாமி அன்னைக்கு வந்ததை இன்னைக்கு பார்த்தோன்னா அவனை பார்த்தேன், அதுல இருந்து எனக்கு இப்படி போகுது. அப்ப அந்த நேரத்தில் நீங்க தள்ளணுமா இல்லையா? இல்லைங்க. இப்ப சாப்பாடு ருசிக்கலைன்னா வெளியில தள்ளிடுறீங்க. அப்ப அதை நாம வெளியில தள்ளுறது வழி வேணும். அதான் அருளி உணர்வு ஊட்டி இங்க உள் செல்லாது இது தள்ளணும். அதான் இறைவனை மதிமீது வைத்து வாசப்படி மீது அமர்ந்த நர நாராயணன். சூரியன் என்ன செய்யுது? பல 27 நட்சத்திரமும் பிற மண்டலங்களிலிருந்து விஷத்தன்மை எடுக்குது. அது தூசியா வருது. சாப்பாட்டுக்கு சூரியன் எடுக்குது. தன் உடல்ல வச்ச பாதரசத்தால் மோதுது, விஷத்தை பிரிக்குது, உயர்ந்த சக்தியாக தனக்குள் ஓட்டு.
அதே மாதிரி மனிதன் ஆறாவது அறிவார் நாம் உணவாக உட்கொள்ளும் இந்த உடல் நஞ்சை வெல்லும் சக்தி இங்கே வைத்திருக்கின்றது. நாம் உணவுக்கு உட்கொள்ளும் நஞ்சை மலமாக மாற்றுவது. ஆனால் இந்த உணர்வு நஞ்சை வெல்லும் உணர்ச்சியை நம் ஆறாவது அறிவாக இருக்கும். இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் நஞ்சை வெல்லும் உணர்வை இங்கே உருவாக்கி இதன் உள் செலுத்தி இது பழத்தல் வேண்டும். நாம் இச்சை நல்ல குழுவிலிருந்து மனிதனாக வர்றதிலும் தீமைகளை நீக்கி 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 தீமைகளை நீக்கிடும் உடலாக உருவாக்கியது நமது உயிர். அவனுக்கு மரியாதை செலுத்தணுமா இல்லையா? அவன் இருக்க நான் இரு நாம் பார்க்கிறேன் என்றால் அதன் உணர்வு அவன் வளர்த்த நல்லவை நாம் நமக்குள்ளே கொள்ளுகின்றோம். ஆகவே இந்த உணர்வின் தன்மை நமக்குள் என்னவாகும் என்ற சற்று சிந்தித்து பார்க்கணும். இந்த உடல் சீரதனால தான் ராமேஸ்வரத்தில் என்ன செய்தார் ராமன், நேரமாகிவிட்டது அப்படின்னு சொல்லி போட்டு மணலை கூட்டி பூஜிக்க தொடங்கினார். அப்போ பூஜிக்க நினைச்சா நாம் எல்லாருடைய எண்ணங்களை ஒன்றாக்கி நமக்கு ஒன்றுமில்லாத நிலைகளை இழுத்து அந்த வணங்க சொல்லப்படும் போது நம் உடல்ல எத்தனை பேருடைய தீமைகள் இருந்தாலும் அந்த உணர்வு ஒன்றாக ஆக்கி உயிரை போல உணர்வின் தன்மை ஒளியாக்கி அதன் நிலையை தனுசு கோடி அப்படின்னு சொன்னா அந்த ஒரு நாள்ல செய்யறதல்ல. நான் வாழ்க்கையில் இப்ப என்னை திட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த உணர்வு எடுத்த திட்டு உணர்வு எனக்குள் போய் ஈஸ்வரா அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் நாம் பெறணும் அப்படின்னு இதை தொலைக்கணும், அந்த வலுவை தொலைக்கணும். இப்படி நம்ம வாழ்க்கையில நான் தொழில் செய்துகிட்டு இருந்தேன், இப்படி லாபம் வரலையே, நஷ்டமாகி போச்சே, வேதனை. இந்த உணர்வின் தன்மை உடனே அதை தொலைத்து அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் இதை தொலைக்கணும். இந்த தொழிலிருந்து சிந்தித்து செயல்படும் தன்மை வரணும். இந்த தொழில் சீரவங்கள் தான் மனபலம் வரணும். இதை வாங்கி உபயோகப்படுத்துறவங்களாம் நல்லா இருக்கும். இந்த உணர்வின் தன்மை எடுத்தால் என்ன செய்யும்? நமக்குன்ற சங்கடம் என்ற உணர்வை மாற்றி நல்ல உணர்வை ரத்தத்தில் கலந்து நம் உடல் உள்ள அணுக்களுக்கு வீரியம் ஊட்டும். ஆக நம் வாழ்க்கையில மனிதன் இப்படி மாற்றிக்கொண்டே வர வேண்டும். அப்ப விஷ்ணு தனுஷ். ஆக இதெல்லாம் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமானவன் துருவ நட்சத்திரம். அதை எடுத்து நாம் உணர்வின் தன்மை எடுத்து ஒவ்வொரு நாளும் தான் தனுசு கோடி. ஆக நாம் பல கோடி உணர்வுகளை பாம்பிலிருந்து புழுவிலிருந்து பூச்சியிலிருந்து வந்தது கோடி கரை, பல கோடி உணர்வு ஒன்னா சேர்த்து ஒரு கரையாக அமைந்திருக்கு. ராமாயணத்துல இதுல தெளிவாக போட்டுறாங்க. இப்ப நம்ம என்ன செய்யணும்? தனுசு கோடி, இது சிவ தனுசு. மாட்டை புலி அடித்து சென்றால் புலியின் உணர்வு சிவம், அது தனுசு. அதன் உணர்வு ஆனால் மாடு புலியாக மாறும். மான் சாந்தமானது, நரி அதை தடுக்கி சாப்பிட்டா நரியா மாறும். ஆக இதெல்லாம் சிவதனுசு. இப்படி ஒன்றில் ஒன்று வலுகொண்டு உணர்வின் தன்மை கொண்டு கொண்டு பல கோடி உணர்வு சேர்த்து கோடி கரையில் இருக்கிறோம்.
இந்த உடலுக்கு பின் என்ன செய்யணும்? அந்த அகசியம் துருவனாகி துருவ நட்சத்திரமான அந்த உணர்வை எடுத்து இது உயிருடன் ஒன்றி விஷ்ணு தனுஷ் உயிர் ஒளியாக இருக்கின்றது, நமது அறிவாக ஒளியாக இருக்கின்ற கார்த்திகேயன். இந்த உணர்வின் தன்மை ஒன்றோடு ஒன்று இணைத்து அந்த அருள் என்ற உணர்வை தனக்குள் சேர்க்கும் போது இந்த இருள் என்ற நிலையை மாற்றும். ஏனென்றால் நம் உடல் நஞ்சை மலமாக மாற்றும், நஞ்சை நீக்கும் சக்தி அதை இங்கே நஞ்சை மலமாக மாற்றி நல்ல உணர்வின் தன்மை இப்ப கார்த்திகேயன். ஆக இந்த ஒளியின் தன்மை அறிந்த பின் அருள் என்ற உணர்வை சேர்த்து நமக்குள் வரும் இருளை நீக்கி இது உருவாக்குதல் வேண்டும். நாம் பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன். நாம் உருவாக்கும் திறன் பெற்றவன். ஜோசியக்காரனை பார்த்து நல்ல நேரம் வருதான் அவர் சொன்ன உடனே உனக்கு இந்த மாதிரி கெட்ட காலம் வருது, ஏழரை நாட்டம் வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னால் பதிவாக்கிறோம். அந்த நேரம் வருன்னு சொன்ன அந்த மாதம் வந்துட்டா போதும், இந்த பணத்தை முடக்கிறதும் அதனால விஷயம் மனசு இங்கே நஷ்டத்தை உண்டாக்கு. ஜோசியக்காரன் சொன்ன தெரியாது, அவன் சொன்னதை நாம் பதிவாக்கிறோமே தவிர வேறு. இதே மாதிரிதான் அதை வாச சாஸ்திரம் அந்த சாஸ்திரம் இதெல்லாம் நம்மை எரியாமலேயே நமக்கு நாம் தண்டனை கொடுக்கும். ஆனால் சூரியனுக்கு மற்ற மிருகங்களுக்கெல்லாம் உண்டு. ஆக நட்சத்திரங்கள் இயக்கங்கள் எது வந்தாலும் அதன் உணர்வின் தன்மை தான் அது கொண்டு வளர்கின்றது. மனிதனுக்கு இன்று இல்லை என்றாலும் அதை மாற்றி அமைத்து தனக்கு உகந்த நிலைகளை செயல்படுத்தி. இன்னைக்கு தண்ணி இல்லைன்னு நினைக்கிறோம், ஆழ போர் போட்டு இதை எடுத்து தண்ணியை குடிக்கிறோம். யானை என்ன செய்து கிடைக்கலைன்னா மணல் பாகத்துல காலில் போட்டு தோன்றும். இதுக்காக வேண்டி என்ன செய்யறான் குரங்கு? நம்ம என்ன செய்யுது, தண்ணி மோந்து பார்த்து போனவொன்னு குடியை தொட்டு பறிச்சு உள்ளுக்கு போய் தண்ணி கொடுக்கும். இந்த தண்ணி வாடையை கண்டு யானை அதை போய் தொடச்சிட்டு இது குடிக்கும். ஆனா அந்த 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 சந்தர்ப்பத்துல இதே மாதிரிதான் அதன் உடலுக்கு தக்க மேலதான் எடுக்க முடியும், ஆழமா போக முடியுமோ? மனிதன் ஆழ ஊடுருவி அந்த உணர்வின் தன்னை எடுத்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் சக்தி இருக்கும். இன்னைக்கு இல்லைன்னா என்ன செய்யறான்? அந்த காலத்துல சாப்பாடு மழை இல்லை அப்படின்னு சொன்னா வரது 7 அடுக்கு கொண்டது. அது மழையிலே பேஞ்சாலும் பனியிலே கூட அந்த பனி தண்ணியை எடுத்து அந்த இது இன்னைக்கு பார்த்தா எல்லா கோபுரங்களும் உண்டு, எல்லா கோபுரம் உண்டு. இதெல்லாம் தரித்திரம் வந்துருச்சுன்னா அதை எடுத்து விளைய வச்சு இதெல்லாம் அரசர்கள் அந்த ஆலயங்களை வச்சு பல கலசங்களை போட்டு வச்சிருப்பாங்க. என்னைக்கு தருவது அது மூடி மறைத்து வந்து இல்லாத போது இப்போ மழை இல்லாத தரித்திரம் வரும்போது என்ன செய்வாங்க, இது உழுது போட்டு விதைச்சு விட்டாலும் பனியிலே விதைஞ்சு அது அதை வச்சு இன்னைக்கும் இன்னைக்கு சில நேரங்கள் வந்து இப்பெல்லாம் அது இல்லை. இப்போ பஞ்சகாலம் வரப்போ போய் டேமோ அதெல்லாம் இல்லாத போட்டோம்னா பஞ்சம் வந்துடும். அந்த பஞ்ச காலத்தில் இதை வச்சு அறுத்து சாப்பிட்ட காலம் இருக்கு.
இதில் எடுத்த அந்த வரகு தான் அன்று கட்டபொம்மன் துப்பாக்கி வச்சு குண்டு வைத்தாலும் கூட அது போகாத நிலையில இதை அடிச்சோன்னு உள்ளுக்கு போட்டு சாணத்தை போட்டு மண்ணை போட்டு அடிச்சோன்னு பீரிங்க வச்சு அடிச்சான்னு என்ன செய்யும், இதை கலந்து அந்த பக்கம் நலுகுன அவருடைய வேகத்தை குறைச்சது. இந்த ரெண்டு கட்டபொம்மன் காலத்துல இதே மாதிரி வரகுகளை வைத்து அங்கே நீர் வழியோ டேம் இல்லையோ அங்கெல்லாம் வறட்சியான காலம். இதை எடுத்து விளைய வைத்து உணவாக்கி அதுவே தன் பாதுகாப்பு அரணாவும் வைத்திருக்கிறார் அரசன். இதெல்லாம் குருநாதருக்கு எதை மனிதன் அந்தந்த சிந்தனைக்கு வருதோ அந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அவன் பாதுகாத்துக்கணும். இப்ப நாம் என்ன செய்யுது, குருவி என்ற நிலைகள் வரப்போகும்போது தூக்கணத்தான் குருவி இருக்கும், நுனியில வந்துடும். இப்ப குருவி எல்லாம் பாருங்க நுனியில இருக்கு. இன்னைக்கு காக்கா அனுப்பிச்சு மேல இருக்குது, அதுக்கு கீழே இது இருக்கு. கொஞ்சம் சத்தம் கேட்டான்னா காணு போட்டா அப்புறம் உற்சாகம் முழிச்சுக்கும். இந்த பச்சைகள் அனுப்பிச்சு இது காலில் பிடிச்சிட்டு இருக்கு. இப்படி ஆன உடனே சுத்தமா தூங்கிட்டோம்னா ஏதாவது பிடிச்சிட்டு போட்டான்னுச்சு ஒரு நொடிக்கு ஒரு நொடி அந்த தூக்கம் வந்து நம்ம முழிச்சுக்கணும். அப்ப அந்த சப்தத்தை கேட்ட அனுப்பிச்சு தன்னை பாரு. குருவிலிருந்து பல புழுவிலிருந்து இந்த உணர்வுகள்லாம் எப்படி அந்த ஞானம் விளைகின்றது, இந்த ஞானத்தின் வழிகளைத்தான் நாம் விளைகின்றோம். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இயற்கை ஒவ்வொன்றா வளர்ந்து குருவி கூடு கட்டுது, ஒவ்வொன்று வளர்ந்து கரையான் கூடு கட்டுது. இதெல்லாம் ஒவ்வொன்றா சிறுக சிறுக வந்து மனிதனைத்தான் அழகான வீடு கட்டுறான். அதிலிருந்து வளர்ந்துதான். ஆகவே இந்த உணர்வின் தன்மை நான் வளர்ந்து கொண்ட பின் மனிதன் முழுமை அடைகின்றான். ஆனால் அதை போல சூரியன் எப்படி விஷத்தின் தன்மை காட்டி உலகிற்கு ஒளிகாட்டுகின்றதோ இதே போல ஆறாவது அறிவின் தன்மை விஷத்தை நீக்கி அருளி என்ற நிலை உயிருடன் ஒன்று என்றும் ஒளியின் சரியன் பெற்றவன் துருவ நட்சத்திரம். ஆனால் அதை எடுத்து இனி நாம் பிறவில்லா நிலை அடைவோம், அருள் ஞானத்தை நமக்குள் பெருக்குவோம், பிறவில்லா நிலை அடைவோம் என்று இப்போது நாம் தியானிப்போம்.